7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
Oh no, ரொம்ப போர் அடிக்குது.
Take it, take it, date nut bites.
Lion Date Nut Bites Energy Bar.
Take it, take it, Lion Date Nut Bites.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa. இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்திருக்கிறார். இந்த வார டெல்லி லீக்ஸில் முக்கியமான விஷயங்கள் என்னென்ன வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் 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 அருண், நமஸ்காரம்.
நமஸ்காரம் சார். ரொம்ப டெல்லியில குளிர் இருக்கு, வின்டர் செஷன் வேற ஆரம்பிக்க போகுது, ரொம்ப பரபரக்கிறது களம். அங்கிருந்து தமிழகத்திற்கான பார்வை
அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தாங்கள் கூறியது உண்மை. டெல்லியில் பாராளுமன்றம் டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறது. குளிர் மெது மெதுவாக வர ஆரம்பித்து விட்டது. ஆனால் விஜய் என்ற ஜுரம், பாஜக என்ற ஜுரம் தமிழகத்தில் ஆரம்பித்து விட்டது. ஒன்று. எது இருப்பினும் அருண், Chanakya நேயர்கள் மூலமாக, rangaraj pandey, அருண் ராஜகோபாலன் மூலமாக இந்தியாவிலேயே இன்று இருக்கக்கூடிய மூத்த தலைவர் லால் கிருஷ்ண அத்வானி அவருடைய பிறந்த நாள், அவருக்கு நன்றிகளை தெரிவித்து வாழ்க வளர்க என்று சொல்லி அவருடைய பயணம் தொடர வேண்டும். காரணம், ராமர் கோவிலுக்கு அவர் வித்திட்டாரே, நவம்பர் மாதம் 25ஆம் தேதி 150 கட்டிடம், அதாவது உயரம் உள்ள ஒரு துவஜஸ்தம்பத்தை முழுவடைந்த ராமர் கோவிலை பிரதமர் நரேந்திர மோடியும் யோகி ஆதித்யநாத்தும் திறந்து வைக்க இருக்கிறார்கள். ஒரு மாபெரும் விழா அது. பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்தியாவில் உள்ள 140 கோடி மக்களுக்கும் ஒரு மாபெரும் சாதனையாக இருந்த ராமர் கோவிலுடைய வடிவம் வந்ததற்கு காரணம் லால் கிருஷ்ண அத்வானி. அவருக்கு வாழ்த்துக்கள். தமிழக அரசியலை ஐயா ஸ்டாலின் மூலமா அப்பா மு கருணாநிதி அவர்கள் இருந்த பொழுதும் அம்மையார் ஜெயலலிதா இருந்த பொழுதும் தமிழக அரசியலை வழிகாட்டியது அத்வானி அவர்கள். ஏடிஎம்கே மினிஸ்ட்ரி உள்ள வரத்துக்கு பாடுபட்டார். அதே மாதிரி டிஎம்கே முரசொலி மாறன் மீது அவ்வளவு அசாத்திய பிரியம் அவருக்கு, அத்வானிக்கு. எங்கிட்டயே நிறைய சொல்லியிருக்கார், முரசொலி மாறன் சொல்லியிருக்கார் உங்களுக்கு. அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா மீது. ஆக மொத்தம் தமிழகத்தின் மீது அன்பு கொண்ட அத்வானிக்கு நாம் வாழ்த்து சொல்ல இருக்கிறேன். நாமெல்லாம் சின்ன வயசு, நம்மளாம் கம்பேர்ட் டு his stature. எனினும் <laughs> நான் அத்வானியை 1977 பழகியவர்.
ரொம்ப சின்ன வயசு.
அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு புத்தி கூர்மை என்பது இந்திய அரசியல் அவர் வளர்த்து விட்ட செல்ல பிள்ளைகள் தான் அமித்ஷாவும் நரேந்திர மோடி போன்றவர்கள்.
வாழ்த்து தெரிவித்து நாம் பேட்டியை ஆரம்பிக்கலாம். சாரி, இதே ரொம்ப லீடா போயிடுச்சு.
No issue sir. Added point என்னன்னா, ஜெயின் கமிஷன் ரிப்போர்ட் வந்த போது அதில் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணது உங்களுடைய ரிப்போர்ட்ஸும் கூட. உங்களுடைய பத்திரிகை துறையில் நீங்கள் பண்ண ரிப்போர்ட்ஸ் அப்படின்றது ஜெயின் கமிஷன் ரிப்போர்ட்டும், தேவகவுடா ஆட்சி அந்த காலத்தில் ஐக்கிய குஜராத் ஆட்சி வந்து போனது, அது கவிழ்ந்தது, இது எல்லாத்துலேயும் முக்கிய ரோல் உங்களோட ரோல் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் அத்வானி கூட இருந்ததுன்றது வரலாறு. நம்ம இதை பற்றி தனியாகவும் பேசியிருக்கோம். டெல்லி கதைகள் அப்படின்றதுல.
இல்ல, அதை தவிர இன்னொரு மெயின் பாயிண்ட் அருண், இது வந்து டெல்லி லீக்ஸ் எங்கேயோ போயிட்டு இருக்கு. அந்த அத்வானி அவர்கள் தான் உள்துறை அமைச்சராக Jain commission report is not a secret report என்று கேஸை முடிச்சு வச்சார் அவர். அவர் உள்துறை அமைச்சராக இருந்த பொழுது என்னை கூப்பிட்டு சொன்னார். அந்த ஃபைல் நோட்டிங்ஸ் வரத்துக்கு முன்னாடி சொன்னார், நான் கைது போட போறேன்னு சொல்லிட்டு. அவ்வளவு செய்தும் இன்று வரை அந்த சிபிஐ அந்த கேஸை மூடாத இருக்காங்க. காரணம் அரசியல் காரணங்களுக்காகவா என்ன தெரியுது. ராஜீவ் காந்தியினுடைய கொலை வழக்கு இன்னும் மூடப்படவில்லை. சென்னை பூந்தமல்லி ஹைகோர்ட்டில் இன்னும் அது சிபிஐ கோர்ட்டில் இன்னும் அந்த கேஸ் நிலுவையில் இருக்குது. எனினும் அத்வானி அவர்கள் அதை முடித்து விட்டார்கள். தாங்கள் கூறியதற்கு நன்றி. ஏன்னா my participation அன்னைக்கு ரொம்ப சென்சேஷனல் டே அது.
ஆம்,
அது அவர் மூடினது.
சச் அ பிரசிடென்ஸ் அப்படின்றத நான் பார்க்கணும். அது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக பலருக்கும் இருந்து வருகிறது. ரொம்ப முக்கியமான விஷயம் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். வின்டர் செஷன் அது அறிவிப்பு வந்திருக்கிறது. நான் முக்கியமான டாபிக்ஸ் போகிறதுக்கு முன்னாடி just want to get a gist of it. 15 நாள் நடக்க இருக்கிறது. 15 ஒர்க்கிங் டேஸ். டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 19ஆம் தேதி வரை நடக்கிறது. அதில் மொத்தமாக பார்த்தோன்னா 15 டேஸ் ஒர்க்கிங் டைம். எப்படி புரிஞ்சுக்கிறது, ஏன் இவ்வளோ shortest span of winter session? இது வரைக்கும் இவ்வளோ குறுகிய காலம் நடந்தது இல்லை, எப்படி, எதற்கு?
அரசாங்கத்துடைய அலுவல்கள் அதிகமாக இருக்கின்றன. ஒன்று, 6 மாதத்திற்குள் நாடாளுமன்றம் கூட வேண்டும் என்ற நீதி இருப்பதனால் 15 நாள் செஷன். இன்னொன்னு நான் கேட்கறேங்க அருண், அரசியல் ரீதியாக ஒரு மாசம் 60 நாள் இருந்ததுன்னா கூட என்ன அப்போசிஷன் கோஆபரேட் பண்ண போறாங்களா உங்களுக்கு? பீகாரில் தோல்வி கன்ற பிறகு, SIR வெற்றி கடந்த பிறகு, ஓட்சோரி என்பது தோல்வியான பிறகு ராகுல் காந்தி இந்த 15 செஷன் விடுவார்னு நினைக்கிறீங்களா? அவர் கல்த பண்ண ஆரம்பிப்பார். ஒரு ரவுடித்தனத்தையும் பாண்டமோனியம் ஒரு குழப்பத்தையும் உண்டாக்குவார்கள். நாடாளுமன்றம் என்று அவர்கள் ஜெயித்து வராங்களே தவிர நாடாளுமன்றத்தை மூர் மார்க்கெட் மாதிரி சாந்தினி சௌக் மாதிரி ஆக்கிட்டாங்க இந்த ஒன்று கடந்த 2-3 நரேந்திர மோடி வந்த பிறகு. ஆக மொத்தம் 10 நாள் நடந்தா என்ன, 15 நாள் நடந்தா என்ன? நீங்க அவ்வளவு பாராளுமன்றத்தை கேட்கறீங்க. நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாடு சட்டமன்றம் 3 நாளைக்கு எங்க கூப்பிடுறாங்க? 100 நாள் வைப்பேன்னு வாக்குறுதி கொடுத்தாங்களே, இவங்க 15 நாள் பண்றாங்க, அவங்க 10 நாள் பண்றது DMK. அப்பா வாய்கழிய பேசுறாரு எப்படி?
அப்பா ஏன் பண்ணல? ஸோ ஆக மொத்தம் அந்த 15 நாள் நாடாளுமன்ற கூட்டத்தில் கண்டிப்பாக பல விஷயங்களை அவர்கள் அரசாங்கம் பில் கொண்டு வர இருக்கார்கள். சில முக்கியமான திருத்தங்கள் கொண்டு வர இருக்கிறார்கள். Reforms in finance ministry, in law ministry, in எல்லாத்தையும் வச்சு. இது நடுவே டிசம்பர் மாதத்தில் இந்திய அரசியலில் திருப்பத்தை கொண்டு வந்தாரோ நரேந்திர மோடி இல்லையோ, அகில உலக அரசியலில் ஒரு மறு திருப்பத்தை கொண்டு வர இருக்கிறார் நரேந்திர மோடி. அது Chanakyaa நேயர்களுக்கு லீக்ஸ் மூலமாக சொல்ல வேண்டும், டெல்லி லீக்ஸ். டிசம்பர் 5ஆம் தேதி நாடாளுமன்ற மைய கூட்டத்தில் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் பேச இருப்பதாக கேள்விப்படுகிறேன். அதற்கான ஒரு கிளியரன்ஸ் எல்லாம் கிடைக்கிறது. புட்டின் வருகை ஒன்று முக்கியம்.
ம்
16, 17 தேதிகளில் இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாகு வர இருக்கிறார். இது முக்கியம். ஸோ ஆக மொத்தம் இந்த பார்லிமெண்ட் நடக்கும்போது அந்த ரெண்டு விசிட் இருக்குது. So that is also adding attraction to the parliament session. அப்போ மீட்டிங்கில் படுத்து பார்லிமெண்ட்ல நடக்கும் பொழுது கொள்கை ரீதியாக ஏதாவது பேச வேண்டுமாக இருந்தால் அது பாராளுமன்றத்தில் தான் தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு புரோட்டோகால் கன்வென்ஷன் இருக்கிறது. ஆக மொத்தம் புட்டினுடைய விஜயம், நெத்தன்யாவுடைய விஜயத்தெல்லாம் வைத்து பார்த்தால் இந்த பார்லிமெண்ட் செஷன் வெரி இம்பார்ட்டன்ட். இருந்தாலும் SIR அவர்கள் முடித்த பிறகு பாராளுமன்றம் கூடுவதனால் போன வாட்டி SIR stall பண்ணாங்க, 40-20 நாள் ஸ்டால் பண்ணாங்க. இப்பொழுது Chanakyaa நேர்கள் மூலமாக, rangaraj pandey அருண் மூலமாக ஐயா மு கருணாநிதியினுடைய மகன் மு க ஸ்டாலினுக்கு, திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கு ராஜகோபாலுடைய வேண்டுகோள் என்ன என்று கேட்டால், தமிழக பிரச்சனைகளை திமுக எம்பிக்கள் இழுக்க வேண்டும் லோக்சபால. ராகுல் காந்தியினுடைய ஒரு இந்த ஜிப்பாவை பிடிச்சிட்டு போகக்கூடாது, டி ஷர்ட்டை பிடிச்சிருந்து ஓட்டு சோரி ஓட்டு சோரின்னு 20 நாள் வேஸ்ட் பண்ணாரு. தமிழகத்தில் இப்ப தமிழ்நாட்டில் வந்து 470 கடிதம் எழுதியிருக்காரு சீஃப் மினிஸ்டருக்கு, சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டருக்கு இந்த ஒரு 3-4 மாசத்துல.
ம்
அதுதான் அன்புமணி ராமதாஸ் கிண்டு பண்றாரு. Letter writing chief minister, EPS love லெட்டர்னு சொல்றாரு. அந்த லெட்டருடைய கண்டென்ட்ஸ் எல்லாம் திமுக எம்பிக்கள் ஏன் நாடாளுமன்றத்தில் எழுப்புவது கிடையாது? ஓட்டு சோரி முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி வின்டர் செஷன் ஆஃப் பார்லிமெண்ட்ல திமுக எம்பிக்கள் தமிழக 8 கோடி மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அதற்கு மு க ஸ்டாலின் வரிவுரை சொல்ல வேண்டும். காரணம் 26ல தேர்தல் வரப்போகுது. உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் 8 கோடி நாட்கள் வாக்காளர்கள் பார்த்து கொண்டிருக்காங்க.
ம்
இங்க கடந்த 10 வருடமாக நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த 8 கோடி மக்களுக்கு செய்த திமுக 39 எம்பிக்கள் செய்த துரோகம் இருக்கிறது. சைனாவினுடைய பை கப்பல் அம்மன் தோட்டத்தில் நின்று கொண்டிருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்பாக்கம்,
கூடங்குளம் உள்ளிட்டவற்ற
மற்ற இராணுவ கூடங்குளம் போன்றவர்கள் எல்லாம் ஒட்டு பார்க்கறாங்க, இது பார்க்கறாங்க, ஸ்னிப் பண்றாங்க, உளவு பார்க்கறாங்க.
உளவு.
அதையெல்லாம் லோக்சபாவில் ஒரே ஒரு ஆள் தான் எழுப்பினார், அந்த வைகோ, சல்யூட் அவருக்கு. மீதி 39 எம்பி என்ன பண்ணியிருந்தாங்க? அதையெல்லாம் இந்த வின்டர் செஷன்ல எம்பிஸ் இல்லாம தமிழ்நாட்டில் பாருங்க, இன்னைக்கு நான் கேள்விப்படுகிறேன், திருநெல்வேலி, ராமநாதபுரம், கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் விதவைகள், விடோஸ் 40% இன்க்ரீஸ் ஆயிருக்கு கடந்த 5 வருஷத்துல. போதைப் பொருள்னால டைவர்ஸ் அப்ளிகேஷன்ஸ் இந்த 5 டிஸ்ட்ரிக்ட்ல அதிகம். இதை கவர்னர் தொகுத்து அறிக்கை கொடுத்திருக்காரு. அதுக்கு எதிராக தமிழக மக்களுக்கு அறிவுரை வழங்குவதற்கு மு.க. ஸ்டாலின் எம்பிக்களுக்கு உத்தரவிட வேண்டும். நாடாளுமன்றத்தில் இதை பிஜேபி ரைஸ் பண்ணாங்கன்னா கவுண்டர் பண்ணணும். அதை தவிர ஹேமமாலினி பேச போறாங்க கரூர் விஷயத்தை பத்தி. ஒரே கன்ஃபியூஷனா இருக்க போது இந்த வாட்டி லோக்சபா செஷன். அருணா தாக்கூர் அடிக்க போற ஜிக்கு ஜிக்குன்னு. விஜய்க்கு பக்கத்துக்கு பிஜேபி தான் ஒருத்தர் பேச போறாங்க. காங்கிரசும் திமுக உறவில் குழப்பம் இருப்பதனால் திமுகவிற்கு காங்கிரஸ் தரப்பில் இருந்து கூட கே.சி. வேணுகோபால் மூலமாக விஜய்க்கு ஆதரவாக பேச முடியும் லோக்சபா. இதெல்லாம் வச்சுன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 1st இருந்து 15th மட்டும் crucial session of parliament concerning Tamil Nadu என்பதுதான் என்னுடைய Delhi leaks. Arun,
Okay, shifting on to Tamil Nadu, ஃபோக்கஸை மாற்றி.
நான் சொன்ன கரெக்ட் இதெல்லாம்? நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா? இல்லை உங்களை கேட்கிறேன். Just so that let us discuss that further. ஏன்னா நம்ம நேயர்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். உங்க காமெண்ட் செக்ஷன்ல என்ன திருத்துங்க, பரவாயில்ல. You ask me certain questions, I will reply. இதெல்லாம் வரக்கூடியது, இதெல்லாம் திமுக எதிர்பார்க்க வேண்டியது. தமிழக மக்கள் திமுக எம்பிக்கள் மீது கோபமாக இருக்கிறார்கள். அதைத்தான் எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் அன்புமணி ராமதாசும் சீமானும் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது சாணக்கியனுடைய இந்த பேட்டி.
Yes sir, it's going to be chaotic, it going to be more chaotic for DMK. அது கண்டிப்பாக கரூர் விஷயம் நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கக்கூடியது தான். இதில் முக்கியமான விஷயமா கேட்கணும்னா, பீகார் எலெக்ஷன்ஸுடைய ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சிச்சு, ரெண்டாவது ஃபேஸ் நடக்க இருக்கிறது. ரிசல்ட் அடுத்த வாரம் இத்தனை நேரம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். 6 நாள் தான் இருக்குது ரிசல்ட் வருவதற்கு. முடிந்தவுடன் அமித்ஷா தமிழகத்திற்கு இந்த மாத இறுதியிலேயே வர இருப்பதாகவும், கோயம்புத்தூர் உள்ளிட்ட இடங்களில் இருக்கிறப்பதும் 2 நாள் ட்ரிப்பாக வர இருப்பதா நீங்கள் கூட சொல்லியிருக்கீங்க. அமித்ஷாவின் திட்டம் என்ன?
First of all Bihar election, நாம் இந்த வீடியோ பண்ணி கொண்டிருக்கும்போது பிரைம் மினிஸ்டர் பெட்டியா என்ற இடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். பிரைம் மினிஸ்டர் வந்து 17 ரேலி பண்ணியிருக்காரு.
80% கான்சென்ட்ரேஷன் நரேந்திர மோடிக்கு இருந்தது பீகார். அமித்ஷா அவர்கள் 100% பண்ணார் கோஆர்டினேஷன். ராவ் பகல் பார்க்காது. எங்கிட்ட டைம்ஸ் நவுனுடைய ஆசிரியர் நவிகா குமார் என்னிடம் கூறியது, பாட்னாவிலிருந்து தர்பங்காலிருந்து தொலைபேசி பண்ணி முந்தா டே பிஃபோர் எஸ்டர்டே நைட் இரவு 3 மணிக்கு இன்டர்வியூ கொடுத்தாரு அமித்ஷா. இரவு 3 மணிக்கு டைம்ஸ் now. அதே மாதிரி ஜேபி நட்டா, யோகி ஆதித்யநாத், இவங்கெல்லாம் ராத்திரி 3 மணி 4 மணி மட்டும் முழிச்சிருந்துட்டு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அர்ணப் கோஸ்வாமிக்கு கார்ல போச்சு இன்டர்வியூ கொடுத்தாரு. எப்போ? அமித்ஷா அவர்கள் ஒரு அரை மணி நேரம் இப்போ வந்து டைம் இல்லை நீ பேசுன்னுட்டு. அவ்வளவு கான்சென்ட்ரேஷன் துல்லியமாக செய்தது பாஜக. 80% concentration by Yogi Adityanath, Rajnath Singh எல்லாம் பண்ணாங்க. நான் சொல்லுகிறேன், தேஜஸ்வி யாதவ் 75% கான்சென்ட்ரேட் பண்ணார். மிக சிறப்பாக செய்தது தேஜஸ்வி யாதவ் பீகாரை பொறுத்த மட்டும். பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் கண்டிப்பாக 60% ஹெல்ப் பண்ணியிருக்காரு to get the Bihar election. அதே மாதிரி பார்க்க போனீங்கன்னா ராகுல் காந்தியினுடைய பார்ட்டிசிபேஷன் ஒரு 40ல இருந்து 45% தான். He has no interest, he has no concentration. இது நடுவுல அவர் கொலம்பியாவுக்கும் பிரேசிலுக்கும் நொட்டுக்கு விட்டுட்டு போயிட்டார். நாளை சாயங்காலம் கூட அமெரிக்காவுக்கு போறாருன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மையா தெரியாது. பிரியங்கா காந்தி அம்மையார் வந்து 50% கூட கான்சென்ட்ரேட் பண்ணவே இல்லை. இது நடுவுல பிரைம் மினிஸ்டர் பிஜேபி அமித்ஷாவுடைய கான்சென்ட்ரேஷனை பாருங்க. இவங்க எஸ்ஐஆர் சொன்னாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். பிரைம் மினிஸ்டர் அதை அப்படியே பிளேட்டை மாத்திட்டாரு. ஜங்கல் ராஜ் வாய மூடிட்டாங்க. இந்த பிரைம் மினிஸ்டருடைய 17 18 ரேலியை நான் க்ளோஸா வாட்ச் பண்ணேன் அருண். அதுதான் உங்களுக்கு டெல்லி லீக்ஸ் அருண். குறைந்தது 400 முறை அந்த ஜங்கல் ராஜ் குஸ்பேட்டின்னா இன்ஃபில்ட்ரேட்டரை பத்தி பேசியிருக்காரு. 400 டைம்ஸ். பப்ளிக் நடுவில் ஒரு குழப்பத்தை உண்டாக்குவதற்காக செய்கிறார் என்று தேஜஸ்வி யாதவ் சொன்னாலும் அது அரசியல். ரெண்டு பேர் பேசுறது அரசியல். நரேந்திர மோடி 25 ஆண்டு காலம் சீஃப் மினிஸ்டராகவும் பிரைம் மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு. தேஜஸ்வி யாதவ் என்ன ஒரு முறை தானே டெப்டி சீஃப் மினிஸ்டர், அதுக்கு சீஃப் மினிஸ்டர் ஆகவே இல்லையே. அவர் he never headed a government இல்லையா. ஆக மொத்தம் நரேந்திர மோடியுடைய பவர் இருக்கு பாருங்க, 80% கான்சென்ட்ரேட் பண்ணார். இதையெல்லாம் வெற்றிகரமாக செய்தது எலெக்ஷன் கமிஷன். ஒரு விதமான வன்முறை இல்லாமல் செய்தது. ஞானேஷ்குமாருக்கு பாராட்டுதல்கள். சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன், அதாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கு congratulations. Big victory for SIR, எஸ்ஐஆருக்கு மாபெரும் வெற்றி. இதில் சுருக்கமாக சொல்ல போனால் congratulations to Gyanesh Kumar, பழைய முட்டை, பழைய தக்காளி, அதையெல்லாம் போட்டா எப்படி காங்கிரஸ் மீதும் ராகுல் காந்தி மீது big egg on the face of ராகுல் காந்தி ஃபெயிலியர். தேஜஸ்வி யாதவ் சில பத்திரிகைக்காரர்களிடம் சொல்லி இருக்கிறார், நான் ராகுல் காந்தியினால் மிஸ்கைட் பண்ணப்பட்டேன், தவறான பாதையில் போனேன், ஓட்டுச்சோரி ஓட்டுச்சோரின்னு சொல்லிட்டு கன்ஃபெஸ்ட் it. So இதெல்லாம் வைத்து பார்த்தால் மிக மிக இன்ட்ரெஸ்டிங் தேர்தல் பீகார். பொறுத்திருந்து பார்ப்போம். என்னை பொறுத்து மட்டும் பிஜேபி நிதிஷ்குமார் தலைமையில் ஆட்சியை அமைக்கும். 130லேருந்து 140 மட்டும் நான் பெட் பண்ண முடியுங்க அருண்.
ஓகே, பீகார் எலெக்ஷன்ஸுடைய தொடர்ந்து அமித்ஷாவுடைய ஃபோக்கஸ் தமிழகம், வெஸ்ட் பெங்கால், கேரளா அப்படின்னு இருக்குன்றாங்க. இம்மாத இறுதியில் வருகிறார் அமித்ஷான்னு நீங்களும் சொல்லியிருக்கீங்க. அவருடைய கால்குலேஷன்ஸ் என்ன இருக்கு? ஏன்னா லாஸ்ட் 2 மந்த்ஸாக வரல, வரதா இருந்த ஒரு பயணம் ரத்து செய்யப்பட்டது. Full focus were on was on Bihar. அப்படி இருக்க இம்முறை எப்படி இருக்கிறது அமித்ஷாவுடைய கவனம்? தமிழகத்துக்குரிய கூட்டணி குழப்பங்கள் இருந்து எல்லாத்தையும் எப்படி சரி செய்ய போகிறார்?
சரி செஞ்சுட்டாரு, சரி செய்ய போகிறார். இருக்க ஃபியூச்சர் சென்டென்ஸே கிடையாது அமித்ஷாவிடம் நரேந்திர மோடியிடம். அவர் தமிழகத்தை
There is yet to be resolved, right? இன்னும் எவ்வளவோ தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் கட்சிக்குள்ளேயும் வெளியிலையும் இருக்கே, கூட்டணிக்குள்ளேயும்.
ஒரே ஒரு விஷயத்தை தீர்த்து விட்டுட்டார் 6 மாசத்துக்கு முன்னாடியே. டிஎம்கே சர்க்காருக்கும் உட்காடுக்கே பேங்குங்கான்னு ஒரு லைன் கொடுத்துட்டார். வேருடன் பிடுங்கி எறிவோம். இன்று திமுகவிற்கு பாராட்டுதல்கள். 75 ஆண்டுகள் விழா கொண்டாடினார் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர். அதில் துணை முதலமைச்சரை உதயநிதியை 2026 முதலமைச்சராக ப்ரப்போஸ் செய்தார் துரைமுருகன். அவரோட பேச்சை நான் கேட்டிருந்தேன், இன்டைரக்டா பண்ணார் அவர். இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா இது 75 ஆண்டுகளாக இருந்த கட்சி, ஒரு மாநில கட்சி, பிரிவினைவாதத்தை தோன்றி கடித்து பிறகு இந்தியாவுடன் சேர்ந்த கட்சி. எந்த கட்சிக்கு இந்தி விரோதியோ, எந்த கட்சி பெரும்பான்மையினர் பிராமண விரோதி என்றெல்லாம் சொல்லுகிறார்களோ அதற்கு எதிர்மறைவாக 130 ஆண்டுகள் இருந்த கட்சி 2013-14 நரேந்திர மோடி ஒருவரால் காங்கிரஸ் முக்த் பாரத் என்று சொன்னதன் மூலமாக இந்த 20 வருடத்தில் காங்கிரஸ்ல இருக்கிற இடமே தெரியல. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாகாணங்களில் 25 மாகாணங்களில் காங்கிரசுக்கு கிளை கிடையாது, ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் கிடையாது. அந்த மாதிரியான நிலைமைக்கு 2026, 2027, 2028 இந்த ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகம் அமித்ஷாவுடைய நரேந்திர மோடியின் பார்வையிலிருந்து தப்பக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இல்லை என்றால் காங்கிரசுக்கான கதி திமுக பண்ணி விடுவாரு நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து கொண்டு. அவ்வளவு ஆத்திரம் இருக்கு அவங்களுக்கு.
There's been an INTEL Report submitted to Amit Shah அப்படின்னு ஒரு ஹெட்லைன் நான் பார்த்தேன். தமிழக களம் உள்ளிட்ட இந்த தேர்தல் நடக்கக்கூடிய 5 மாநிலங்கள் பற்றிய இன்டெல் ரிப்போர்ட் வந்து கள நிலவரம் பற்றிய அக்டோபர் நவம்பருக்கான கள நிலவரம் குறித்த இன்டெல் கொடுக்கப்பட்டிருப்பதா சொல்றாங்க. என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அமித்ஷா அவர்களிடம் இன்டெல் ரிப்போர்ட்ன்றதை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியும், இன்டர்பிரட் என்ன பண்ணிக்கலாம் நம்ம?
இன்டெல் ரிப்போர்ட் முக்கியமானது. காரணம், அவர்கள் அலசி சயின்டிபிக்கா கொடுப்பாங்க. பொலிட்டிக்கலா கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் வந்து ஆளுநர் RN Ravi கொடுத்த ரிப்போர்ட் போதாத குறைக்கு பைஜெயந்த் பாண்டா என்று சொல்லக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நெருக்கமானவர், அவர் கொடுத்திருக்கிற ரிப்போர்ட் மூணுத்தை வைத்து பார்த்தால் ஆன்டி இன்கம்பன்சி கோர் என்று தெரிகிறது திமுகவிற்கு எதிராக.
அது நம்ம சர்வேலையுமே பிரதிபலிச்சது.
அது எப்படி? ஆமா, அது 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 சொல்ல மறந்து போயிட்டேனே. Chanakyaa கருத்து கணிப்புக்கு பாராட்டுதல்கள். உங்களுடைய டீமுக்கு my congratulations. காரணம், you done a very scientific approach. நான் படிச்ச முழுக்கணும் ரங்கராஜ் பாண்டேனுடைய explanation, I gone through that, listen to that. அதையெல்லாம் சேர்த்து வைத்து பார்த்தால் அமித்ஷா ஒரே ஒரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகக்கு 25-30 சீட்டு வரக்கூடிய அளவுக்கு பண்ணிட வேண்டியது என்பதுதான் அவருடைய கருத்து. தமிழகத்தை பொறுத்த மட்டில் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் அந்த கூட்டணி இருப்பதனால் அவர் எடுக்கக்கூடிய முடிவு ஃபைனல் என்று அமித்ஷா தெரிவிப்பதாக. அமித்ஷாவுடைய ஒரு அப்ரோச் வந்து by hook or crook DMK should be out of power, அதுதான். ஆனா அதே மாதிரி அதே ஒரு டூ ஆர் டை சுச்சுவேஷன் திமுகக்கு இருக்கிறது, விஜய்க்கு இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது, பாஜகவுக்கு இல்லை. ஏன்னா மத்திய அரசாங்கத்தில் இருக்கிறதுனால சொல்றேன். இப்ப திமுக வந்து அதே கங்கணம் கட்டிண்டு இப்ப 4 எம்எல்ஏ இருக்காங்க, அது கூட வரக்கூடாதுன்னுட்டு நான் எவ்வளவுனா செலவழிக்க தயார், அவர் டிஃபீட் பண்ணுங்கடான்னுட்டு மு க ஸ்டாலின் சொல்லி இருப்பதாக அமித்ஷாவிடம் ரிப்போர்ட் வந்திருக்கு. அது ஒரு வீரியம் பண்ணி பண்ணாங்கன்னா 25 முதல் 30 சீட் அவங்க கேட்க போறாங்க. 20 சீட் ஜெயிச்சு காமிக்கிறேங்கிறார் அமித்ஷா, பிஜேபி ஒண்டி. அப்ப உங்களுக்கு கூட்டணி ஆட்சி தான் வரப்போகுது. It's going to be a confusion in Tamil Nadu. எப்பவுமே கன்ஃபியூஷன் வந்ததுன்னா Amit Shah politics will Chanakya will play.
So it's a khichdi kind of ஒரு இது நடக்க இருக்கிறது. எல்லாம் குழப்பம், கதம்ப சாதம் மாதிரி எல்லாம் கலந்து இருக்க போகுது.
இது ஒண்ணுமே இல்லை. அவ்வளவு தூரம் ஏன் சொல்றீங்க? கதம்ப சாதங்கிறதுலாம் விட ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் 75 ஆண்டுகளாக இருந்தாலும் அரசியலில் ஐயா ஸ்டாலின், ஐயா மு கருணாநிதியினுடைய ஒரு பார்ட்டி 50 இயர்ஸ் ஆயிடுச்சு. புரியுதுங்களா?
இவங்களுடைய டாமினேஷன், ஃபேமிலி டாமினேஷன். அதே அம்மையார் சொன்னாங்க ஜெயலலிதா, குடும்ப ஆட்சி, தீய சக்திகள் ஆட்சி எல்லாம் சொல்லிட்டு பொதுமக்களிடையே ஒரு விரோதம் வந்து விட்டு. இன்னைக்கு பாருங்க, பழனிவேல் தியாகராஜன் ஒரு ட்வீட் போட்டுட்டு ஒரு ஏடிஎம்கேனுடைய வெப்சைட்ல போட்டிருக்காங்க. அவர் பேசுறதெல்லாம் இந்த அரசாங்கத்திற்கு நான் சொல்வதை காதுல வேலை, அதிகாரிகள் நான் சொல்வதை கேட்கறது கிடையாது, எல்லாம் கொதிச்சுன்னு இருக்காரு. 20-25 எம்எல்ஏக்கு சீட் தரப்போவதில்லை மு க ஸ்டாலின் ஃபார் ஆன்டி இன்கம்பன்சி. இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு குழப்பம். ஏங்க அருண் சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே, 200 200ன்னாரு ஸ்டாலின், எங்க போச்சு அந்த 200 எல்லாம்? அப்கி பார் 400 கி பார்னு கிண்ட பண்ணாங்க நரேந்திர மோடியே. நான் இப்ப கேட்கிறேன், ஓ கிதர்கி ஆப் 200 200 200 எங்க போச்சு? மறந்துட்டாங்க. அவர் சொல்றாரு மு க ஸ்டாலின், திமுகவை ஒழிக்க வேண்டும் என்ற சக்திகள் பிறந்திருக்கின்றன. இவர் பிறந்திருக்குது, என்னைக்கோ பிறந்திருக்குது. திமுகவுடைய ஆட்சி காலத்தில் இரண்டாவது முறை வந்ததே கிடையாது. அவங்க நெவர் கேம் டு பவர் இல்லையா? அவ்வளவு ஊழல். அதை தானே செல்வ பெருந்து எல்லாத்தோட ஒரு பிரேக்கிங் ஸ்டோரி அருண், சாரி, இது வந்து டெல்லி லீக்ஸ் ஐந்து என்று சொல்லி நான் முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டினுடைய தமிழக கிளை MA baby அவர்களுக்கு ஒரு குறிப்பு அனுப்பியிருக்கிறார்கள். தமிழகத்தில் பூஷ்வாக அரசு நடக்கிறது தமிழகத்தில். அதை தான் ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு பேட்டியே கொடுத்தார் நம்ம சிபிஎம் ஜெனரல் செக்ரட்டரி. அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு அந்த லெட்டர்ல. He further mentions DMK is facing anti incumbency, இருப்பினும் பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது, we will continue to support என்றெல்லாம் மத்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மாநில கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவிற்கு எதிராக சொல்லி இருக்கிறது. அந்த 15 கோடி வாங்கினு கூட இன்டர்னல் ரிப்போர்ட் எப்படி சொல்றாங்க, அது மு க ஸ்டாலினுக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஸோ உள்ளேயும் வந்து வெடித்திருக்கிறது குழப்பம், பூசல் கூட்டணிக்குள்ள அங்கேயும்.
அதிகமா பேச விடாதீங்க, அதுக்காக சொல்றேன். ஏன்னா நிறைய குழப்பமா, மாபெரும் மகா குழப்பம் இது. இந்தி கூட்டணி
நாரதர் கழகம் நன்மையில தானே முடியும் சார்.
அது சரி, அது சரி, நன்மையில முடியும். பொதுமக்களுடைய விருப்பம் என்ன என்று கேட்டால், இந்த ஊழல் ஆட்சி, அந்த அந்த இந்த போதைப் பொருள் ஆட்சி, அதெல்லாம் போய் அதெல்லாம் விஜயும் எடப்பாடி பழனிசாமியுடைய கிரௌட்ல இருந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்களே Arun.
Interesting days, interesting times ஆயிடு அப்படின்றத தான் புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப பரபரப்பான தகவல்களுடன் நம்மோடு இணைந்தீர்கள் சார். ரொம்ப நன்றி. இதை நம்மோடு இருந்து பேசியதுக்காக மிக்க நன்றி சார்.